22வது பாட்டு. என்ன செய்வேன் சகியே இவர் தனுசை எப்படி வளைப்பாரடி, ஆனாலும் சிறுவனடி அழகில் சுகுமாரடி, அரசன் பெற்ற அருமை மகன் அரை தனுசை திறமையுடன். என்ன செய்வேன் சகியே இவர் தனுசை எப்படி வளைப்பாரடி. பந்தயமாய் இந்த வில்லை தந்தை வைத்ததென்ன தொல்லை, பங்கைய கண்ணன் பச்சை நிறத்தோன் சங்கரன் வில்லை தன் கை தவத்தால். என்ன செய்வேன் சகியே இவர் தனுசை எப்படி வளைப்பாரோடி. எந்தன் மனம் குளிர்ந்திடவே தந்தை மனம் மகிழ்ந்திடவே, எடுத்து கையில் பிடித்து வில்லை ஒடித்து என் கை பிடித்திடவே. என்ன செய்வேன் சகியே இவர் தனுசை எப்படி வளைப்பாரோடி. என்னை இவர் தெரிவாரோடி என் கவலை அறிவாரோடி, யாரடி சொல்வார் அவரிடத்தில் நேரினில் சென்று என் நெஞ்சம் அதனை. என்ன செய்வேன் சகியே இவர் தனுசை எப்படி வளைப்பாரோடி. 23வது பாட்டு. ஆஹா இதென்ன வருத்தம், அரசன் ஜனகன் பெற்ற அருமை திருமகளே, ஆஹா இதென்ன வருத்தம். தீரர் ரகுகுல கம்பீரர் சிவதனுசை திறமுடன் எடுப்பார் விரைவினில் ஓடிப்பார், ஆஹா இதென்ன வருத்தம். மனமது கழித்திருப்பார் இந்த மாமன்னன் திறமதை மகிழ்வுடன் பார்த்திருப்பாய் நீயும், ஆஹா இதென்ன வருத்தம். கனக கமல முகவன ஜனயனி உன்னை மனுகுல திலகரும் மனம் புரிந்து மகிழ்வார், ஆஹா இதென்ன வருத்தம். அரசன் ஜனகன் பெற்ற அருமை திருமகளே, ஆஹா இதென்ன வருத்தம். 24வது பாட்டு. ராவணன் சபையில் வந்து நின்றான், வெகு ஆவலாய் ஜனகன் முன் புகன்றான். வில்லு என ஒருவனுக்கு காணுமா, இதை எடுக்கவும் இத்தனை பேர் வேணுமோ? சுண்டு விரலால் இதனை எடுப்பேன், சிறு துண்டு துண்டாக ஒடித்து கொடுப்பேன். கைலை மலை தூக்கியவன் நானே, என் கைவலுவை பாருமே நீதானே என்று சொல்லிவில்லை கையில் எடுத்தான். கீழே 20 கைகளையும் கொடுத்தான். வில்லு மல்லு கட்டி தூக்கி விழுந்தான், மார்பில் விழுந்து மேலெழுந்திட பறந்தான். 10 வாயிலும் கத்தி அழுதான், மிக பார்த்து ஜனகரை தொழுதான். வேந்தன் ஜனகரும் இதை தெரிந்தார், அவனை விடுவிக்க உத்தரவு புகன்றார்.